என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் நேசிக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரையும் அதிகமாய் நேசிக்கிறார். நாம் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதம் 34:10 வசனம் இப்படியாக சொல்லுகிறது: சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படாது. ஹல்லேலூயா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும், ஆனால் கர்த்தரை தேடுகளுக்கோ ஒரு நன்மையும் குறையப்படவே படாது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை நாம் தேடும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறையப்படவே படாது. பக்தனாகிய தாவீதுடைய வாழ்க்கையிலே அதை தான் நாம் பார்க்கிறோம். தாவீது பல நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள், மரணத்திற்கு நேரான காரியங்கள் தன்னை சூழ்ந்து கொண்ட போதும் தாவீது கலங்கவில்லை, சோர்ந்து போகவில்லை, அதைரியம் கொள்ளவில்லை, யாரிடத்திலும் போகவில்லை. தாவீது செய்த ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? ஆண்டவரை தேடி வந்தார். ஆண்டவரை தேடி வந்தார். அவர் பாதங்களை பிடித்து கொண்டார். ஆண்டவரே, நீர்தான் எனக்கு ஒரே ஆறுதல். வேதம் சொல்லுகிறது, தாவீதுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்றி போட்டார். தாவீது சொல்லுகிறார், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னை விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்தினார் என்று சொல்லி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகள், இதுதான் தாவீதினுடைய அனுபவம். அமெரிக்கா தேசத்தை அரசாட்சி செய்த ஆபிரகாம் லிங்கன் அவருடைய வாழ்க்கை சரீரத்தை நாம் வாசித்து பார்க்கும்போது, அமெரிக்கா தேசத்தில் இன்றைக்கும் அந்த மியூசியத்தில் அவர் வாசித்த அந்த வேத புத்தகத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த வேத புத்தகத்தை போய் எல்லாரும் பார்க்கும்போது அவர் படித்த வேதத்திலே மிகவும் அவர் நேசித்து படித்த ஒரு பகுதி இந்த சங்கீதம் 34. அதிலும் அவர் குறிப்பாய் ஒரு வசனத்தை அதிகமாய் வாசித்திருக்கிறார். அது என்ன வசனம்? 4வது வசனம் சொல்லுகிறது, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஒரு பெரிய அமெரிக்க தேசத்தையே அரசாட்சி செய்து கொண்டிருந்த ஒரு அந்த நாட்டின் ஜனாதிபதி ஆகிய ஆபிரகாம் லிங்கன் சொல்லுகிறார், நான் என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். இது உண்மை. அமெரிக்க தேசத்தில் பல குழப்பங்கள், யுத்தங்கள், நெருக்கங்கள் வரும்போது ஆபிரகாம் லிங்கன் என்ன செய்வாராம்? கர்த்தருடைய பாதத்தில் போய் விழுவாராம், அவரை நோக்கி கதறுவாராம். ஆண்டவரே, என் நெருக்கத்தில் எனக்கு உதவி செய்யும், இந்த வழியாக நான் கடந்து போகிறேன், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கல் சூழ்ந்திருக்கிறது என்று சொல்லி அவர் கதறும் போது, அழும்போது, கண்ணீர் சிந்தும் போது ஆண்டவர் அவருக்கு செவி கொடுத்து அந்த நெருக்கத்தை எல்லாம் மாற்றி போட்டிருக்கிறார். இன்றைக்கு நமக்கும் அதை செய்வார். அவரை தேடி வரும்போது நமக்கு செய்வார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள் என்று சொல்லி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை தேடுவதுதான் பெரிய பாக்கியம். ஆமோஸ் தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 4, 6 ஆகிய வேத பகுதிகளை வாசித்து பாருங்கள். வேதம் சொல்லுகிறது, என்னை தேடுங்கள் அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று சொல்லி. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவரை தேடாதபடிக்கு இன்றைக்கு ஜனங்கள் எங்கெங்கோ போய்கொண்டு யார் யாரையோ தேடிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள். மனுஷரை தேடிக்கொண்டு போகிறார்கள், மந்திரவாதிகளை தேடிக்கொண்டு போகிறார்கள், பில்லி சூனியம் செய்கிறவர்களை தேடிக்கொண்டு போகிறார்கள். ஆனால் முடிவிலே தோல்வி, தோல்வி. தங்கள் வாழ்க்கையை முடித்துக்கொள்ள தீர்மானிக்கிறார்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது, பரிசுத்த வேதாகம் இன்றைக்கு நமக்கு வாக்கு கொடுக்கிறது. என்ன வாக்கு கொடுக்கிறது? கர்த்தரை தேடு, அப்பொழுது நீ பிழைப்பாய், உனக்கு ஒரு நன்மையும் குறைவு படவே படாது. இதுதான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்கு தத்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, 1985ஆம் ஆண்டு வரை உலகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தேன். உலக பிரகாரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தேன். நண்பர்களோடு கூட நான் சுற்றி திரிந்து கொண்டிருந்தேன். உல்லாசமான காரியங்களை பார்த்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையிலே போராட்டம் சூழ்ந்தது, நெருக்கங்கள் சூழ்ந்தது, தவிப்புகள் வந்தது, பலவிதமான உபத்திரங்கள் என்னை சூழ்ந்து கொண்டது. என்ன செய்வது என்று சொல்லி தவித்து போராடி கொண்டிருந்தேன். ஆனால் முடிவு என்ன? முடிவு என்ன? என் காதில் ஒரு சத்தம், இனி நீ இந்த உலகத்தை நம்பாதே, இந்த உலகத்தின் மக்களை நம்பாதே, இதெல்லாம் உனக்கு ஒன்றும் உனக்கு நிம்மதியை கொடுக்காது. நீ ஒரே ஒரு காரியத்தை செய்யும், உனக்கு ஒரே ஒரு வழி, தற்கொலை. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சத்தம் என் காதிலே ஒலித்து கொண்டே இருந்தது. முடிவு செய்தேன், தற்கொலைதான். ஒரு பக்கம் மனைவி பிள்ளைகள், ஒரு பக்கம் குடும்பம். ஆனாலும் என் உள்ளத்தை கடினப்படுத்திக் கொண்டு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்த அந்த நாளிலே ஒரு வேத வசனம், ஒரு பத்திரிகை, இயேசு அழைக்கிறார் பத்திரிகையின் மூலமாக ஒரு வசனம் என் வாழ்க்கையை தொட்டது. சங்கீதம் 119:71 வசனம், நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அன்றைக்கு என் வாழ்க்கையை ஆண்டுடைய பாதத்தில் முழங்கால் படியிட்டு கதறி அழுது அவரை தேடினேன், அவரை தேடினேன். அவர் எனக்கு செவி கொடுத்தார். என் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்தார். ஒரு புது மனிதனாய் மாற்றினார். இன்று வரை அதே ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, எத்தனை போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எத்தனை காரியங்கள் என்னை சூழ்ந்து கொண்டாலும், என் ஆண்டவராகிய கர்த்தர் என்னை கரம் பிடித்து நடத்தி வருகிறார். எனக்கு இதுவரை ஒரு நன்மையை குறைபடவே இல்லை. என்னை நடத்தின கர்த்தர் உங்களை நடத்துவார். கவலைப்படாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். சிங்க குட்டிகள் தாழ்ச்சடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுதலுக்கோ ஒரு நன்மையை குறையப்படாது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் அன்பு வாலிப பிள்ளைகளே, நீங்கள் எந்த வழியாய் கடந்து போய் கொண்டிருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் என்ன நெருக்கங்கள், போராட்டங்கள், தவிப்புகள், ஏமாற்றங்கள், தரித்திரங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில நெருக்கி உங்களை அலக்கழித்துக் கொண்டிருந்தாலும், இன்றைக்கு எல்லாவற்றையும் மறந்து அவை எல்லாவற்றையும் ஜெயத்து கொடுக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடி வாருங்கள். அவரை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவே, நீர் எனக்கு போதும், நீர் எனக்கு போதும் அப்பா, நீர் எனக்கு போதும் என்று சொல்லி உங்கள் வாழ்க்கையுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். அவர் பொறுப்பெடுப்பார், உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுப்பார், உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவார். ஜெபிப்போமா? ஜெபிப்போமா? கண்ணீர் எல்லாம் துடைப்பார், கண்மணி போல் காப்பார், கண்ணீர் எல்லாம் துடைப்பார். இயேசு அழைக்கிறார், பரலோக பிதாவே, இயேசு நாமத்தில் நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை கேட்ட, உம்முடைய பாடல்களை கேட்ட ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த கால வேளையில் உம்முடைய வல்லமையான கரம் ஒவ்வொருவரை தொடுபடியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையை நெருக்கிக் கொண்டு அலக்கழித்துக் கொண்டிருக்கிற எல்லா கட்டுகள், எல்லா உபத்திரவங்கள், எல்லா சாபங்கள், எல்லா விதமான பொல்லாத காரியங்கள் இன்றைக்கு இயேசு நாமத்தில் ஒவ்வொரு வாழ்க்கை விட்டு வெளியே வா என்று கட்டளை கொடுக்கிறப்பா. அற்புதங்கள் உங்களுடைய பால் பிள்ளைகளை வாழ்க்கையில் செய்து அவள் வாழ்க்கையை மகிழ பண்ணும், பெரிய காரியங்களை செய்யும், உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சகர் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.